இல்லாட்டி எடுத்துக்கா பார்ப்போம், என்னான்னு பார்ப்போம்.
அந்த அந்த கடை அம்மா தள்ளி கோயில் கடை.
எதுவாம்மா?
இந்த அந்த வெள்ளை.
ஆ, அடுத்த வருஷம் மாதம் அது இதை தாண்டும்ல.
அப்புறம் இது தைப்பொங்கலுக்கு
எது? ஆ ஆ
இன்னும் பல் போடல.
ஆனால் இது நீ இவ்வளோ இதுக்கு டெய்லி போய் மேய்க்கணுமே ஒரு ஆள்.
வேலை இல்லாத தண்ணி பற்றி போவேன், வேலை இருந்தால் போயிடுவேன். சேம்புல்லு ஆயிரத்தி கோலம் இருக்குல்ல,
ம் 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 சாப்பிட்டீங்களா?
ம்
அப்புறம் கொட்டை எடுக்கிறீங்களா?
ஆ
நல்லது. வாழ் மழையாக மழையாமல் இருந்துக்கிறேன்.
இது ஃபுல்லாக வயது இந்த இந்த ஆட்டு வருதுங்க.
ம். ஆ, அதான் ஒரு ராசிவாம்மா. வெள்ளை கலர், வெள்ளை கலர் ஆடு நல்லா ஆடு. நாட்டாடா எப்படியாம்மா?
நாட்டாங்க, சுத்தமான நாட்டாடு.
நாட்டாடு. ம், வெளியே வாங்க. அடைச்சிருங்க. லைட் அமுத்தணும், இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம். ஆ, பொருளை வச்சு விடுங்க.
யூடியூப்லடா.
ம், இப்போ லைவ் போட்டிருக்கேன், உங்கள் செல்லில் பார்க்கலாம். லைவ்
எங்கள் அப்பா வந்து போயிட்டாரு சொல்ல.
நேரடியாக போ போட்டு போட்டுகிட்டே இருக்கேன். எப்படி அம்மா இது விற்கிறீங்களா, செய்கிறீங்களா? இது அப்படி இல்லை இல்லையா அப்படி இல்லையா? ஒரு நேரம் சித்து செலவுக்கு வச்சுக்கிற வேண்டியது.
ஏன் இதை போய் ஏன் பண்ணிட்டேன்?
ஆனால் ஆடு எல்லாமே எல்லாமே வெள்ளை தான்.
வெள்ளை கருப்பு
எத்தனை ஊட்டி விடாம? ரெண்டு ஊட்டி விடாம, மூணு ஊட்டியா?
நாலு.
ரெண்டு மூணு
ம், வளர்ப்பு தக்கன.
டெய்லி மொத்தம் மூணு கப்பு குச்சி புண்ணாக்கா.
ம்.
மத்தியானம் ஒரு கப்பு குச்சி புண்ணாக்கு, ஒரு கப்பு தவிடு போட்டு வைப்பேன்.
ஆ.
காலையில் அதே மாதிரி. அப்புறம் இந்நேரம் சாயந்தரம் என்ன செய்வேன், குச்சி புண்ணாக்கு.
ம்.